ஒரு விஷயத்தை எப்படி எடுத்துக்கணும், ஒரு வாழ்க்கையை எப்படி அணுகணும், ஒரு லைஃப்பை எப்படி ஃபேஸ் பண்ணிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சோ தெரியாமலோ அவருக்கே தெரியாம நான் அதை அவர்கிட்ட கற்றுக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக அது இது ஃபியூச்சரில் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். அண்ணா கிளாரிட்டியாக போகுங்க அந்த மிக்ஸ். அந்த மிக்ஸை ஒருத்தர் வந்து 10 நாள் உட்காந்து பண்ணாலும் அந்த குவாலிட்டி கொடுக்க முடியாது. அதை வந்து அசால்ட்டா அடிப்பாரு. ஒரு அந்த ஃபிங்கர்ஸும் அதுவும் ஒரு மண்டதை அப்படின்ட்டு ஹெட்ஃபோனை கட்டிட்டு ஸ்பீக்கர்ல விட்டாருன்னா உள்ளுக்குள்ள பயங்கரமான விஷயங்கள்லாம் நடக்கும். அவ்வளோ விஷயத்துக்கு இவ்வளோ ஒரு சின்ன எக்ஸ்பிரஷன் தான் கொடுப்பாரா சார் அப்படின்னா அது வந்து that's him.
And நமக்குள்ள ஒரு சின்ன ஈகோ வரும்போது நான் வந்து நான் பார்க்குறேன், நான் யாருன்னு காமிக்கிறேன். But ultimately all the energy goes waste, all the hatred just makes you feel even more smaller and even more darker. As an artist, I want to reflect that in the songs. சரி, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ I'm doing a movies about witches.
Moving on, Rahman sir. As a musician, as a person who's இந்த சொசைட்டிக்கு நிறைய அந்த பீஸ், எஸ்பெஷலி உங்களோட எத்தனையோ இன்டர்வியூஸ்ல நீங்க சொல்ற ஒரு விஷயம் peace, peace, peace. You keep அந்த மதர் தெரேசாவோட ஒரு ஃபேமஸ் ஸ்டேட்மெண்ட் இருக்கு, நீ வந்து வாருக்கு எதிர்க்க என்ன போராட சொல்லினா I will go for a peace rally அப்படின்னு. So you always concentrated on the message for peace all along. அந்த ஒரு why that, why do you keep saying, talking about peace இத்தனை விஷயங்கள் இருக்கும்போது?
Because nothing else is worth it. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்கும். அந்த solution is simple and it will be much more எல்லாருக்கும் பொருந்துற மாதிரி சொல்யூஷன், பீஸ் டெஃபினெட்லி. அண்ட் நமக்குள்ள ஒரு சின்ன ஈகோ வரும்போது நான் வந்து நான் பார்க்குறேன், நான் யாருன்னு காமிக்கிறேன். But ultimately all the energy goes waste, all the hatred just makes you feel even more smaller and even more darker. As an artist, I want to reflect that in the songs. சரி, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ I'm doing a movies about witches.
Oh, okay.
So it's interesting. It's called The Seventh Son, Hollywood. So they give me all the witch portion to do music.
Wow.
I'm just trying how to bring the witch in me out.
<laughs> So ஒரு இந்த which in me out சொல்றீங்களா, I'm just picking up on that. So ஒரு ஒரு கேரக்டரை வந்து உங்களுக்குள்ள இருந்தே நீங்க வந்து தூண்டி எழுப்புறீங்களா?
No, I think so. Musically you play everything, and then some of the stuff integrates other. Mind or integrate ஆயிட்டு it comes out as some of them is more technical. And when you're playing a piano, or when you're doing a heavy song, it's more technical than from heart. But அதுவும் தேவைப்படுது இல்லையா as an artist. And so அதுவும் நான் I want to become a witch and do a music. <laughs> I can't do that.
Right.
It's more technical and it's more you're writing music, and that's the balance of art.
Fair. Rahman sir, இப்போ இன்னொரு ஒரு சிறப்பு விருந்தினர் இந்த உங்களை வந்து பார்க்க வர போறாரு. யாருன்னு பார்ப்போம்.
Suriya sir, ஒரு பிரின்சிபலுக்கு எதிர்க்க ஒரு ஸ்டூடெண்ட் உட்கார்ற மாதிரி இப்படி ரொம்ப பயப்பட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க.
சொல்லுங்க. ஆமா,
அவர் ஸ்டூடெண்ட், எல்லாருக்கும் சொல்லி தருவாரு.
ஓ இல்லையா? ஒன் இன்ட்ரெஸ்டிங் திங் வந்து இசைங்கிற திரைப்படத்துக்கு ரஹ்மான் சார் நீங்க இசையமைக்கிறதுக்கு கேட்ட போது நீங்களே பண்ணிடுங்களேன் அப்படின்னு ரஹ்மான் சார் சொன்னார். How did you அந்த ஒரு நம்பிக்கை வந்து SJ Suryah சார்?
நம்பிக்கை எனக்கு தெரியாது, பட் அவரை பிடிச்சி தள்ளி கடல்ல தள்ளி விட்டு அவர் நீந்திருவாருன்னு தெரியும் எனக்கு. ஸோ
ஸோ ப்ரொடக்ஷன், டிரெக்ஷன், நடிப்பு அண்ட் இப்போ இசையமைப்பாளர் ஆல்சோ. பாடுறீங்களா இந்த திரைப்படத்துல?
இல்ல வேணாம், இதுவே எனக்கு கொஞ்சம் டூ மச். இது இப்படி ஆளு முன்னாடி எல்லாம் உட்கார்றதுக்கே தைரியம்.
நீங்க வந்து நான் வந்து I had the chance to sing முதல் முதல்ல நான் ரஹ்மான் சார் ஸ்டுடியோல நியூ திரைப்படத்துல you both work together. And new திரைப்படத்துல அந்த ஒரு பாடல் பதிவு போயிட்டு இருக்கும்போது நீங்க நடுவுல எழுந்து நிறைய மிமிக்ரி எல்லாம் வேற பண்ணிட்டு இருந்தீங்க. I still remember that. எனக்கு மனசுல அப்படியே நிக்குது அது.
அப்படியா?
எங்களுக்காக சும்மா can you try imitating Rahman sir?
அட பாய்,
அது அவர் இல்லாதப்ப கேட்டீங்கன்னா நல்லா பண்ணலாம்.
ஒரு மரம் மறைக்கிற
Okay, to not put you in spot, உங்களுக்கு பிடிச்ச ஏதான ஒரு கலைஞரை நீங்க எங்களுக்காக இமிடேட் பண்ணி காமிங்களேன், மிமிக்ரி பண்ணி காமிங்க.
சாரே சொல்லலாம், ஆனா நல்ல பகுதிகளை சொல்லலாம். ஏன்னா அதனால ஒன்றும் தப்பு இருக்காது. பொதுவா சார் வந்து அதிகமா பேச மாட்டார், ஒரு ஒர்க்கு தான் பேசுவோம்.
ம் ம்
அப்போ வந்து ஒரு ஹெட்ஃபோன் போட்டுட்டு ஒர்க் பண்ணுவாரு.
ம்
பண்ணும்போது மைல்டாக தான், ரொம்ப அதிகமா அசைவுகளோ இது இருக்காது. இப்ப சில பேர்லாம் வந்து ஒரு பாட்டு போடுறதுக்கு முன்னாடியே சூர்யாஜி இந்த சாங் கலக்க போகுது சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இல்லாம அவர் ஹெட்ஃபோன் போட்டு சாதாரண ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. பட் ஆனா அந்த ஹெட்ஃபோனை கட்டிட்டு ஸ்பீக்கர்ல விட்டாருன்னா உள்ளுக்குள்ள பயங்கரமான விஷயங்கள்லாம் நடக்கும். அவ்வளோ விஷயத்துக்கு இவ்வளோ ஒரு சின்ன எக்ஸ்பிரஷன் தான் கொடுப்பாரா சார் அப்படின்னா அது வந்து தட்ஸ் மிமிக்ரின்னு சொல்றதை விட அது என்ன சொல்றது, அவரு இப்படி ஒன்று பண்ணுவாரு, ஒரு ஸ்டைல் பண்ணுவாரு.
போச்சு.
அப்புறம் ஒரு நாள் நியூ ஃபைனல் மிக்ஸ், ஒரு பக்கம் இந்த அங்க எப்பவுமே ஒரு 4-5 படம் ஓடும், அதனால எதுவும் ஒண்ணும் முடியாது. ஃபிளைட்டு மட்டும் அவருக்குன்னே எப்பொழுதுமே தனியா வச்சிருப்பாங்க. 9:30 ஃபிளைட்டு, உங்களுக்கே தெரியும் சார் எப்படி ஒர்க் பண்ணுவாருன்னு. 8:30க்கு சாங் மிக்சிங் போய்கிட்டு இருக்கு.
7:30 7:30 நம்புற மாதிரி சொல்லுங்க.
7:30 அவன் இல்ல அது அவ்வளோ அவ்வளோ நெக் ஆஃப் the moment தான் அது. அது மேபி டைமிங் நான் முன்ன பின்ன சொல்லலாம். பட் அப்ப என்ன சொன்னார்னா, இப்படி இப்படி அப்ப இன்ஜினியரும் அவர் தான், மியூசிக்கும் அவர் தான், எல்லாமே அவர் தான். ஃபைனல் மிக்ஸ் போயிட்டு இருக்கு. சார் வந்து இந்த எடுத்துக்கோ சார், இந்த எடுத்துக்கோ அப்படின்னு. ஆனா இன்னும் கிளாரிட்டியா போகுங்க அந்த மிக்ஸ். அந்த மிக்ஸை ஒருத்தர் வந்து 10 நாள் உட்காந்து பண்ணாலும் அந்த குவாலிட்டி கொடுக்க முடியாது. அதை வந்து அசால்ட்டா அடிப்பாரு. ஒரு அந்த ஃபிங்கர்ஸும் அதுவும் ஒரு பண்றது அப்படின்ட்டு வாசிப்பாரு.
நீங்க ரஹ்மான் சார்ட்டுக்கு கத்துண்ட எத்தனையோ விஷயங்கள் இருக்கலாம்.
இப்போ என்ன போட்டு ஒரு வயசாக்குறீங்க.
Human being to a human being. என்ன, tell me one thing ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ரஹ்மான் சார் பத்தி அப்படின்னா?
அதாவது நான் வாழ்க்கையிலயோ ஸ்கூல்லையோ எங்க அப்பா அம்மாட்டையோ கத்துக்கிட்டதுக்கும் மேல ஒரு விஷயத்தை எப்படி எடுத்துக்கணும், ஒரு வாழ்க்கையை எப்படி அணுகணும், ஒரு லைஃபை எப்படி ஃபேஸ் பண்ணிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சோ தெரியாமலோ அவருக்கே தெரியாம நான் அதை அவர்கிட்ட கத்துக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலா அது இது ஃபியூச்சர்ல அது ரிஃப்ளெக்ட் ஆகும். இது வரைக்கும் நான் ஒன்றும் பெருசா உருப்படியா பண்ணிடல. பட் ஃபியூச்சர்ல பண்றதுக்கு அதெல்லாம் அவரும் அது அவருடைய பங்கு அதுல இருக்குன்றதை நான் நம்புறேன்.
Working with him in you and அன்பே ஆருயிரே, இந்த ரெண்டு திரைப்படங்கள்லயும் tell us something about SJ. Suryah sir.
I think Lord of the Rings பண்ணிட்டு I felt a complete disconnect. லண்டன்லயே உட்காந்துட்டு ஒர்க் பண்ணும்போது when Surya came in and he said, "I'm going to do a movie, it'll be great to do." So I felt it was a reconnection back to Tamil industry. இவர் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது.
ஐயோ, இதுதான்.
Seriously. No, seriously. So நாங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சோம். அப்புறம் என்ன சொன்னாரு, ஒரு பெரிய ஹீரோ பண்ண வேண்டியது, நானே நடிக்க போறேன்னு. சரி, நீங்க நடிக்க போறீங்களா? <laughs> But he did a very good job. அந்த ஃபர்ஸ்ட் படம் பியூட்டிஃபுல்லாக இருந்தது.
நான் அப்ப சார் சொன்னேன், "Sir, I won't disappoint you sir, அதை மட்டும் ட்ரஸ்ட் பண்ணுங்க. நான் இப்போ இங்க எப்படி இருக்கேன்னு பாக்காதீங்க, உங்க சாங்க்கு நான் ஜஸ்டிஸ் பண்ணிடுவேன்."
It was really fun and he had, அவருக்கு நிறைய ஐடியாஸ் இருக்கும். அந்த ஐடியாஸ்லாம் போட்டு நம்ம தலையில போடுவார்.
மிக்க நன்றி சூர்யா சார், இன்னைக்கு இந்த ஒரு சிறப்பான நாள்ல எங்களை வந்து சந்திச்சிருக்கீங்க, ரஹ்மான் சார் பத்தி சொல்லியிருக்கீங்க.
இல்ல, நான் தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு ஜீனியஸ் கூட ஒர்க் பண்றதுக்கும் அவர்லாம் இந்தியாவோட புகழ உலகத்துக்கே எடுத்துக்கொண்டு போன மிகப்பெரிய ஒரு மனிதர், கடவுளின் குழந்தை. கடவுளின் நெருக்கமான குழந்தையா ஏன் அவர் ஆகிறாருன்னு அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆண்டவன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்பான். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து அப்பா அம்மா கொடுத்த பிளெஸிங்ஸ் எல்லாருக்குமே. ஆனா ஒரு மனிதனுடைய செகண்ட் இன்னிங்ஸ் வந்து அந்த அப்பா அம்மா கொடுத்த பிளெஸிங்க்கு ஆண்டவன் கொடுத்த ரெசிப்ரோகேஷனுக்கு நீ எப்படி ரெசிப்ரோகேட் பண்ண அப்படின்றத பொறுத்து தான். அது எத்தனை பேருக்கு அதை I mean it sir, I mean it sir. But அந்த அளவுக்கெல்லாம் நமக்கு ரெசிப்ரோகேட் பண்ற ஒரு ஸ்ட்ரென்த் நமக்கெல்லாம் கிடையாது. அந்த ஸ்ட்ரென்த் சார், அந்த ஸ்ட்ரென்த் தான் அவர் இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய இடத்துல கொண்டு உட்கார வச்சிருக்குது. அதனால இந்த ஒரு ஃபங்க்ஷன்ல இந்த இடத்துல வந்து சாரையும் உங்களையும் மீட் பண்ணல நான் ரொம்ப சந்தோஷம்.